ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பில் இருபத்தாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று செவ்வாய்க்கிழமை அன்று தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் இருநூற்று ஐம்பது நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அருப்ராசாத உணவான புளியோதரை சாதம் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது வழங்கியவர்கள் லேட் திரு பி கே பழனிவேல் அவர்கள் மற்றும் டூட்டுகோரன் ஸ்கேல்ஸ் ஓனர் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்ட செய்தவர்களும் மேலும் உண்ட மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தர்ம பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு பாஸ்கர் அலைபேசி எண் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஐந்து ஆறு நன்றி வணக்கம் சமுனியின் கருணை வடிவே அரங்கா கலியுகத்தின் தயவு குருவே அரசா